கண்ட தெய்வமே வரதனே ஆறு முகமான குரு மகிமை இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரோ அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் அருள்வாயினி ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையலாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி அன்புமயமாக்கியாள் கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்று நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய் உள்ளும் புறமும் உண்ணருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் இல்லாத আঙ্গিং <śled> কেন